தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாங்க அந்த ரட்சிப்பில நிலைத்திருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய காரியங்களை வேதத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டு வருகிறோம். வேதத்திலிருந்து தொடர்ந்து யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு காரியத்தை ஆண்டவர் எங்களை கற்றுத் தருகிறார். மூன்றாம் வசனம், தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்தார் என்பதையும் தான் தேவனிடத்தில் வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீசருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். என் ஆண்டவர் தான் இந்த பூமியில மனுஷனாய் வந்த, மனுஷகுமாரனாய் வந்த தன்னுடைய வேலைகள் முடிந்தாயிற்று, தான் இந்த பூமியை விட்டு போக போகிறேன் என்று தெரிந்தவுடன் தன்னை பின்பற்றுகிற தன்னுடையவர்கள் எப்படியாக இருக்க வேண்டும், தங்களை தாழ்த்த வேண்டும் என்று ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கும்படியாக இங்கே ஒரு காரியத்தை செய்கிறார். தாழ்மையை கற்றுக் கொடுக்கும்படியாக. என்ன, இந்த ப இவருடைய சீசர்கள் மூலம்தான் இயேசு போன பிறகு உலகம் எங்கும் என் ஆண்டவருடைய நாமம், ஆண்டவருடைய சுவிசேஷம், ரட்சிப்பு அறிவிக்கப்பட்டது. இவர்கள் மூலமாகத்தான் அநேகர் தெய்வத்தை ஏற்றுக்கொண்டார். உலகம் முழுவதும் சத்தியம் போயிற்று. அப்ப ஆண்டவர் அதற்குத்தான் அவர்களை அழைத்தார், தெரிந்து கொண்டார். அப்ப தன்னை பின்பற்றுகிறவன் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளும்படியாக இந்த காரியத்தை என் ஆண்டவர் செய்கிறார். செய்து போட்டு என்ன சொல்றாரு? ஆஹ் நீங்கள் என்னை, பதிமூன்றாவது வசனம், என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவனும் பெரியவன் அல்ல. நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடியினால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். என்ன, ஆண்டவரும் போதகரும் ஆகிய அவரே தன்னை தாழ்த்தி உங்களுடைய கால்களை கழுவுவாரானால் நீங்களும் அப்படியே செய்யுங்க. இதற்கு மாதிரியாகத்தான் இதை நான் உங்களுக்கு காண்பித்தேன் என்று இயேசு சொல்றார். இன்றைக்கு இந்த அதே மாதிரியத்தான் எங்களுக்கும் இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் காண்பிக்கிறார், கற்றுத் தருகிறார். எப்பயும் தேவனுடைய பிள்ளைகள் தாழ்மையாய் இருக்க நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் உயரத்தக்கதாக எங்களை தாழ்த்த நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். என்ன காரியம் செய்தாலும் அவர் உயர்த்தப்பட வேண்டும், அவர் மகிமைப்பட வேண்டும், அவருடைய சித்தம் செய்யப்படும். இப்படியான ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். சீஷர்களுக்கே அப்படி கற்றுக் கொடுத்தார். எனக்கும் உங்களுக்கும் இது எவ்வளவு அதிகமாக இருக்க வேண்டும். அதனால ஊழியக்காரங்கன்னு சொல்ற நானும் நீங்களும் எவ்வளவாக நம்மளை எங்களை தாழ்த்த வேண்டும், தாழ்மையாய் இருக்க வேண்டும் வேதத்தின்படி என்பதை இந்த வார்த்தை, இந்த வசனம் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு தருகிறார். இதை உணர்கிறோமா, உணர்ந்து கிரியை செய்கிறோமா என்பதுதான் முக்கியம். படிக்கிறோம், வாசிக்கிறோம். அங்கே ஈஸ்டர் வரைக்கும் கொஞ்சம் பேரை பிடிச்சி அவங்களோட கால்களை க அவங்கள கால்களை கழுவி கொண்டு வர வச்சு, குளிச்சு அவங்கள துப்புரா வர வச்சு அவங்களுடைய கால்களை நாங்கள் கழுவுற மாதிரி ஒரு ஒரு நாடகம், ஒரு ஏமாத்து காரியங்கள் செய்கிறோம். ஆனா இங்க ஆண்டவர் அப்படி செய்யல. அங்க ஒருத்தர் கால் கழுவினருடைய காலை அவர் கழுவல்ல. அழுக்கும் குப்பையுமாயிருந்த தூசியுமாயிருந்த அவர்களுடைய கால்களை அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்துல ஆண்டவர் கூப்பிட்டு திடீரென்று இந்த ஒரு காரியத்தை செய்கிறார். இதுதான் தாழ்மை. இதைத்தான் நாங்க செய்யணும். நடிக்கிறது அல்ல, மற்றவங்களுக்காக காண்பிக்கிறதுக்காக செய்கிறது அல்ல, உள்ளத்திலிருந்து உண்மையாய் வர வேண்டும். அப்படியாக வாழ ஆவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.